இந்த மகிழ்ச்சியில் இந்த ஒரு ஒரு அல்லாஹ் தன்னுடைய தௌபாவை அங்கீகரித்த செய்தி கிடைத்த அந்த மகிழ்ச்சியில் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, இன்ன மின் தௌபதி அன் அன் ஹலிஅ மின் மாலி சதகத்தன் இலல்லாஹி வ இலா ரசூலிஹி. அல்லாஹுடைய தௌபா எனக்கு கிடைத்திருக்கிறது, எனவே அதற்காக நான் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய தூதருக்காக நான் தர்மம் செய்கிறேன் என்று சொன்னார். அப்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், அம்சிக் அலைக பஅத மாலிக் ஃபஹுவ கைருன் லக. எல்லாவற்றையும் நீ இவ்வாறு சதக்கா செய்து விடாமல் சிலதை உன்னோடு வைத்துக்கொள், அது உனக்கு சிறந்தது என்று சொன்னார்கள். அப்படி சொன்னதும் ஹைபரிலே ஹைபர் யுத்தத்தில் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்திருந்தார்கள். எனவே ஹைபரிலே வைத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பங்கு, கனிமத்தாக கிடைத்த அந்த சொத்தை மாத்திரம் நான் வைத்துக் கொள்கிறேன், மற்ற ஏனைய அனைத்தையும் நான் தர்மம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ இன்னமா நஜ்ஜானி பிஸ்ஸித்க். அல்லாஹு தஆலா என்னை பாதுகாத்ததெல்லாம் என்னுடைய உண்மையை வைத்துத்தான். வ இன்ன மின் தௌபதி அல் அல்லா உஹத்திஸ இல்லா சித்கன் மா பகீது. நான் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் நான் உண்மையை தவிர வேறதை பேச மாட்டேன் என்று அவர் சொன்னார் என்கிற செய்தியையும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இவ்வாறு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கிய அந்த மூன்று பேருக்கும், காபுக்கு மட்டுமல்ல, காப், முராரா, ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய மூன்று சஹாபாக்களுக்கு மன்னிப்பு வழங்கியதை சூரத்து தௌபா நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டாம் வசனங்களிலே அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுவதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக்கோடு சம்பந்தமாக சொல்லக்கூடிய அவர்களுடைய வரலாறாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த வரலாறு நம் எல்லோருக்கும் ஒரு சிறந்த பாடமாக அமையக்கூடிய ஒரு வரலாறு. நாம் தவறு செய்யலாம், மனிதன் என்று வந்தால் தவறு செய்யலாம். ஆனால் அந்த தவறை நாம் ஏற்றுக்கொண்டு பழக வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். தவறை நியாயப்படுத்த முயற்சி செய்வது என்பது இப்லீஸினுடைய ஒரு தன்மையாகும். அடுத்தது முனாஃபிக்குகளுடைய தன்மையாகும். இதை நம்மில் நிறைய பேர் புரிந்து கொள்ள தவறுகிறோம். தவறுகளை நியாயப்படுத்துவதில் தான் நாம் கூடுதல் கவனம் செலுத்துகிறோம். அதை நியாயப்படுத்துவதற்காக ஒரு பொய் சொல்வோம், திரும்ப சொன்ன பொய்யை பாதுகாப்பதற்கு இன்னும் ஆயிரம் பொய்கள் சொல்ல வேண்டிய ஒரு தேவை வருகிறது. எனவே எப்போதும் நாம் உண்மையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருப்பார். இன்னல்லாஹ மஅஸ் சாதிகீன், நிச்சயமாக அல்லாஹ் உண்மையாளர்களோடு இருக்கிறான் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாம் இந்த உண்மை என்கிற இந்த அம்சத்தை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் வெற்றி அடையலாம் என்கிற தகவல் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வரலாற்றின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது மரணித்தார்கள் என்கிற தகவல்களும் வரலாற்று ஆசிரியர்களால் சரியாக அடையாளப்படுத்தப்படவில்லை. சில அறிஞர்கள் அவர்கள் ஹிஜ்ரி நாற்பதிலே வஃபாத்தானதாக சொல்கிறார்கள், சிலர் ஐம்பதில் வஃபாத்தானதாக சொல்கிறார்கள், சிலர் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்றிலே அவர்கள் மரணித்ததாக சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் வஃபாத்தாகும் போது அவர்களுக்கு வயது எழுபத்தி ஏழு என்று. இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு பெரிய அளவில் வரலாற்று நூல்களிலே விபரமாக சொல்லப்படாவிட்டாலும் கூட சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் மிக உருக்கமானவை. நாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நிறைய பாடங்களை படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற இந்த நபித்தோழருடைய வாழ்க்கையிலிருந்து சரியான பாடங்களை எடுத்து அதை நம்முடைய வாழ்க்கையிலும் கொண்டு வருவதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.